Hi friends, welcome to Study GK in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேரர், சோழர், பாண்டியர், மௌரியர், குப்தர் ஆட்சிகளை பற்றிய முக்கிய வினாக்கள். சோழர் ஆட்சியின் அடையாள சின்னம் எது? ஆப்ஷன் ஏ புலி, ஆப்ஷன் பி will. பதில் ஆப்ஷன் ஏ புலி. சேரர் ஆட்சியின் அடையாள சின்னம் எது? Option A will, option B மீன். பதில் ஆப்ஷன் ஏ will. சோழர் ஆட்சியில் நிலவரி வசூலிக்கப்பட்டது யாரால்? ஆப்ஷன் ஏ ஊராட்சி நிர்வாகம், ஆப்ஷன் பி மன்னர் நேரடியாக. பதில் ஆப்ஷன் ஏ ஊராட்சி நிர்வாகம். சோழர் ஆட்சியில் சபை என்ற அமைப்பு எந்த வகையில் செயல்பட்டது? ஆப்ஷன் ஏ கிராம நிர்வாகம், ஆப்ஷன் பி இராணுவம். பதில் ஆப்ஷன் ஏ கிராம நிர்வாகம். சேரர் ஆட்சியின் தலைநகர் வஞ்சியின் தற்போதைய இடம் எது? Option A Karur, option B Madurai. பதில் ஆப்ஷன் ஏ கரூர். சோழர் அரசர் ராஜேந்திர சோழன் எந்த நாட்டை வென்றார்? Option A Ilangai, option B Mongolia. பதில் ஆப்ஷன் ஏ இலங்கை. பாண்டியர் ஆட்சியில் சங்க இலக்கியம் எந்த நகரத்தில் வளர்ச்சி பெற்றது? Option A Madurai, option B Kanchipuram. பதில் ஆப்ஷன் ஏ மதுரை.
சோழர் ஆட்சியில் கடல் வாணிபம் எந்த கடல் வழியாக நடந்தது? ஆப்ஷன் ஏ இந்திய பெருங்கடல், ஆப்ஷன் பி பசுபிக். பதில் ஆப்ஷன் ஏ இந்திய பெருங்கடல். சேரர்கள் எந்த பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்தனர்? ஆப்ஷன் ஏ மிளகு, ஆப்ஷன் பி பருத்தி. பதில் ஆப்ஷன் ஏ மிளகு. பாண்டியர் ஆட்சியில் முக்கிய மதம் எது? ஆப்ஷன் ஏ சைவம், ஆப்ஷன் பி வைணவம். பதில் ஆப்ஷன் ஏ சைவம். சோழர்கள் எந்த மதத்தை ஆதரித்தனர்? ஆப்ஷன் ஏ சைவம், ஆப்ஷன் பி ஜைன மதம். பதில் ஆப்ஷன் ஏ சைவம். சேரர்கள் தங்கள் தலைநகரை எங்கே மாற்றினர்? Option A Karur, option B Kanchi. பதில் ஆப்ஷன் ஏ கரூர். பாண்டியர் அரசில் பெருந்தேவன் என்ற பதவி யாருக்கு? ஆப்ஷன் ஏ இராணுவத் தலைவர், ஆப்ஷன் பி நில நிர்வாகி. பதில் ஆப்ஷன் ஏ இராணுவத் தலைவர். சோழர் ஆட்சியில் உழவர் நியாயம் என்ற அமைப்பு என்ன? ஆப்ஷன் ஏ நில விவகார தீர்ப்பு மன்றம், ஆப்ஷன் பி வரி வசூல் அமைப்பு.
பதில் ஆப்ஷன் ஏ நில விவகார தீர்ப்பு மன்றம். சேரர் ஆட்சியில் பொருளாதாரம் எந்த துறையில் சிறந்தது? ஆப்ஷன் ஏ வாணிபம், ஆப்ஷன் பி கல்வி. பதில் ஆப்ஷன் ஏ வாணிபம். பாண்டியர் ஆட்சியின் கடைசி பெரிய அரசர் யார்? Option A Maravarman Sundarapandian, option B Rajendra Cholan. பதில் option A Maravarma Sundarapandian. All the best. Thank you for வாட்சிங்.